எங்கள் தங்கம் படம், நானும் மாறன்லாம் உட்காந்துட்டு இருக்கிறேன். கிருஷ்ணமஞ்சு டைரக்ஷன். நான் பாட்டு எழுதிட்டு இருக்கிறேன். MGR ஜெயலலிதா பார்த்து ஒரு காதல் பாட்டு, நான் அளவோடு ரசிப்பவன்னு விஸ்வநாதன் ஒரு அளவு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த வரி போடணும்னாரு. நான் அடுத்த வரி போடாமல் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். கிருஷ்ணமஞ்சு கேட்டார், என்னைய அடுத்த வரி போடாமல் புயலையை போட்டுக்கிட்டு இருக்கிற, அடுத்த வரியை போடுனார். நான் அளவோடு ரசிப்பவன் அளவோடு ரசிப்பவன், எனக்கு ஒன்றும் வரல. கலைஞர் அப்போ தான் வந்தார். மாறன் சொன்னார், யோ மாமா வராரியான்னார். வந்தார். என்னையா வேலையே பாட்டை எழுதுகிற அப்படின்னாரு. இல்லை, அளவோடு ரசிப்பவன், அதுக்கு அடுத்த வரி புரியலைன்னு. விசு டியூனை வாசினார். நான் அளவோடு ரசிப்பவன். உடனே அடுத்த வரி சொன்னார், எதையும் அளவின்றி கொடுப்பவன். MGR எழுதினார் பாட்டு. MGR க்கு கலைஞர் எழுதிய பாட்டு. நான் அசந்து போயிட்டேன். நான் ஒரு மணி நேரமா வெத்தலை போட்டு கண்ணமெல்லாம் வீங்கி போச்சு. இவர் எழுதிட்டார் என்ன. 10 நாள் கழிச்சு MGR ஐ சத்யா இதில் வாகினி ஸ்டுடியோவில் பார்த்தேன். MGR என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார். என்னென்ன விசேஷம்னு, அளவின்றி கொடுப்பவன் என்னை பற்றி எழுதிட்டீரன்னார். நீங்கள் முத்தத்தை கலைஞருக்கு கொடுங்க, இது அவர் எழுதினது, நான் எழுதினது இல்லைன்னு. இப்படியெல்லாம் கலைஞர் பெருமானம் அறிஞர் பெருமானம் வளர்த்து விட்டு தான் அந்த Vaali இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.